ஹாய் மக்களே, ரொம்ப நாள் ஆச்சு விட்டு. ஸோ மறுபடியும் ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கெட்டப்பில் என்னை பார்த்தா யார் மாதிரி தெரியுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒரு பிரபலமான ஒரு ஆக்டரோட கெட்டப்பு, ஒரு பிரபலமான படத்தில் அந்த கெட்டப்பை போட்டிருப்பாப்புல. அது யார் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆமாம், let start from the beginning, start from the scratch. Day one. Yes, February இருபத்தெட்டு விட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னைக்கு என்னாச்சு, மே பதினாலா? பா, மார்ச் ஏப்ரல் ரெண்டரை மாதம். உண்மையிலேயே அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணோமோ அந்தளவுக்கு நம்ம ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்காது தான். என்னென்னா எக்கு, சிக்கனு, மட்டனு, மீன் நல்லா விட்டு விளாசி இருக்கணும். குறிப்பாக சிக்கன் சொன்னாங்க. பட் ஆனால் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் பரவாயில்ல, அதுவே கஷ்டம்தான். பட் டெய்லி எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ அதனாலே கொஞ்சம் விட்டுறது கொஞ்சம் உடம்பு இதாகிடுச்சு. சீரியஸ்லி இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு முடியல தான். பட் ஆனால் நேற்று நைட் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கினதுனால இப்போ கொஞ்சம் உடம்பு லைட்டாக தேறின மாதிரி இருக்குது. சரி ஓகே, அதோடய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி இது ஏன் என்னோட கடைசி வீடியோ அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னா, சில விஷயங்களுக்காக தான். ஏன்னா தொடர்ந்து நம்ம மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னவா இருக்குது, ஒருவேளை யூடியூப்ல சம்பாதிச்சிருவானோ அப்படின்ற ஒரு பெரிய வைத்தறிச்சல் தான் அதிகமாக தெரியுது. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் முதல்ல கேட்குற கேள்வி இதுவாக தான் இருக்குது. சத்தியமாக சம்பாதிச்சா நான் சொல்லிடுவேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்ணு தெரில அப்படின்னா அவர் போய் கபோதி கண்ணு தெரில குருட்டு பயலை அப்படின்னு திட்டினீங்கன்னா அவர் ஒன்றுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்னா, அவருக்கு தெரியும் எனக்கு கண்ணு தெரியாது, சரி அவன் கரெக்டாக தான் சொல்கிறான், நம்ம தான் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும் அப்படின்னு அவர் ஒத்துப்பார். சப்போஸ் அவர் மேலே தப்பே இல்லாட்டியும். இதுவே உங்கள் கண்ணு நல்லா தெரியுது, ஆனால் நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒருத்தர் குருட்டு கபோதி உனக்கு கண்ணு தெரில, மண் மூளை எங்கே வச்சுட்டு நடக்கிற அப்படின்னாங்கன்னா சுருன்னு வரும். ஆனால் தப்பு உங்கது அப்படின்னா எதுவும் பேச மாட்டீங்க கரெக்டாக. ஆனால் அவன் சொன்ன அந்த குருட்டு கபோதின்றது உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ அடுத்த தடவை எங்கேயுமே எங்கேயும் யாரையும் தெரியாமல் கூட தட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க தெரியுமா? அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. சரி ஓகே, இவங்க கேட்குறாங்கன்றக்காக சும்மா அடிச்சு விட்டுருலாம். முப்பதாயிரம் வருது, நாற்பதாயிரம் வருது, பேசாம இனிமேல் அதான் பண்ணணும் போல. என்னன்னா அப்படி சொன்ன செய்வன வச்சுருவாங்கன்னு பயமா இருக்கு.
ஏன்னா இதுக்கே கிட்டத்தட்ட பல காய்ச்சல், தலைவலி, இருமல், சளின்னு போட்டு தகிருச்சு. பட் நான் ஆல்ரெடி சொன்னதான், கண்ணு படுது அப்படின்றதுக்கான காரணம் இது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அவங்க சொல்லிட்டாங்களே, என்ன காரணம்னா அவங்க கண்ணு வைக்கிறது, வயிறு எரியுறது அதெல்லாம் பெருசு கிடையாது. பட் அவங்க பண்ணுறதை நம்மகிட்ட சொல்லும்போது நமக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரும்ல. ஓகே, இவங்க நம்மளை இப்படி தான் ஜட்ஜ் பண்ணுறாங்க போல. அந்த வீடியோ என்ன நூறு வீடியோ, நூறு வியூ, இரநூறு வியூ தான் போயிருக்கோம். பரவாயில்லையே இரநூறு வியூ போயிடுச்சு, காசு வருது போல அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு விஷயம் நடக்கும் தெரியுமா? டக்கு நம்ம அங்கே உட்காந்துருவோம், நம்ம சாப்பிட மாட்டோம், ஏதாவது தப்பாக ஜில்லுன்னு குடிச்சிருவோம், இல்லை சூடாக சாப்பிட்ருவோம், இல்லை அதிகமாக இனிப்பு சாப்பிட்ருவோம், அதிகமாக சாப்பிட்ருவோம், இல்லை சாப்பிட்ருக்கவே மாட்டோம். இதுதான் உங்கள் பாடி அஃபெக்ட் ஆகிற காரணம் உங்கள் மனசு தான். உங்கள் மனசு அஃபெக்ட் ஆகிற காரணம் அந்த வார்த்தைகள் தான். அதை நீங்கள் டீப்பாக யோசிச்சிங்க அப்படின்னா தப்பு பண்ண மாட்டீங்க. இந்த வாழ்க்கையிலேயே நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான மூணு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி, முக்கியமான மூணு விஷயம். அதாவது எந்த கட்டத்திலும் எவ்வளோ கவலையோடு இருந்தாலும் சரி, கஷ்டத்தோடு இருந்தாலும் சரி, வருத்தத்தோடு இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தானே. ஓகே, எப்படி இருந்தாலும் இந்த மூணு விஷயத்த மிஸ் பண்ணவே கூடாது ஒரு நாளைக்கு. காலைல சோறு, மதியம் சோறு, ராத்திரி சோறு. ஸோ இந்த மூணையும் நீங்கள் மிஸ் பண்ணல அப்படின்னா உங்கள் உடம்புக்கு எதுவும் ஆகாது. ஸோ உங்கள் உடம்புக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா உங்கள் மனசுக்கும் எதுவும் ஆகாது. மனசு இங்கே இல்லை இருக்குது, நீ என்ன இங்கே காட்டுற அப்படின்றீங்களா? எஸ், மனசுன்றது இங்கே தான் இருக்குது நமக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் அது எங்கே உண்மையிலே இருக்குன்னா இங்கே தான், மூளையில தான். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோ போட்டாச்சு. சரி, ஓகே, நம்மகிட்ட ஏன்னா எங்கேயோ ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது, நல்லா பேசுகிறீங்க தலைவா, நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா எடிட்டிங் இருக்குது, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, நல்லா மிமிக்ரி பண்ணியிருக்கீங்க இப்படி சொல்லும்போது நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்ம கூடயே பழகிட்டு பார்க்கும்போதும் சரி, கமௌண்ட்லேயும் சரி, டக்குன்னு வந்துட்டு காசு வருது போல் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கவலையாக இருந்துச்சு. பட் இனிமேல் அது தேவையில்லைன்னு தோணுது. எஸ், அஃப்கோர்ஸ் இனிமேல் அப்படி யாராச்சும் சொன்னாங்கன்னா கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கதான் நம்ம நம்ம உடம்புக்கு நல்லது. பணம் வருது வரல ரெண்டாவது. ஏன்னா கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்க்குறேன். டுவெல்த்து முடிக்கிறோம், இன்ஜினியரிங் சேர காசு இல்லை, இன்ஜினியரிங் படிக்க வேணான்றாங்க, டிப்ளமோ படிக்க சொல்கிறாங்க, அதுக்கும் காசு இல்லை, படிக்க வேணான்றாங்க, ஆர்ட்ஸ் படிக்கணும், அதுக்கு தான் காசு இருக்குது, வருஷ ஃபீஸ் ஐநூறுரூவா ஆயிரரூவா தான் நீ எடுத்த மார்க்குக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் படித்தா இன்ஜினியரிங் தான் படிப்பேன்னு சொல்லும்போது அங்கே ஒரு அஞ்சு பேர் எனக்காக தன்னோட அஞ்சு பவுன் செயினை அடகு வச்சு, ஏதோ விற்கிற நிலைமைக்கு போய் பரவாயில்ல அடகு வச்சு அப்புறம் லோன் வாங்கி படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் யூடியூப்லேயே எங்கேயோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நான் முதல்ல செய்ய செய்ய வேண்டியது அவங்களுக்கா, இல்லை என் வீடியோவில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்க அந்த நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்கல்ல, காசு வருதா காசு வருதான்னு அவங்க கேட்குறாங்கல்ல, உனக்கு வீடியோ ஷேர் பண்ணால் எனக்கு இன்னும் கொடுப்போம் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கா? சீரியஸ்லி இதில் ஒரு நல்ல விஷயம், அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் கண்டென்ட்டை மதித்து உங்கள் வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களை பாராட்டி அப்ரிஷியேட் பண்ணி ரெகக்னைஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அவங்களுக்கு நீங்கள் எந்த கட்டத்துலையுமே நீங்கள் உங்கள் கண்டென்ட்ல பிறந்து நெகட்டிவான ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க எந்த கட்டத்துலையுமே உங்கள் கண்டென்ட்டை மட்டும்தாங்க பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்ம சேனல் நாலாயிரத்தி முந்நூறு தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கண்டென்ட்டை மதிக்க சப்ஸ்கிரைபர்ஸால் மட்டும்தான். ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு எயிட்டீன் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி. இன்னைக்கு எயிட்டீன் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்கன்னா கண்டென்ட்டை மதிக்கிறவங்களால மட்டும்தான். அவங்க எந்த கட்டத்துலையுமே எந்த வீடியோக்களையும் வந்து நேர்லேயே பார்த்தாலுமே சரி, காசு வருதா பாலா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. சீரியஸ்லி அந்த மாதிரி மனுஷங்க தான் உண்மையிலேயே தெய்வம், கடவுள்கள். ஸோ முடிஞ்சளவு அந்த கடவுள்களை சம்பாதிக்க பாருங்க. இந்த உலகத்துல என்னதான் நெகட்டிவிட்டி, பப்ளிசிட்டி, கிரிட்டிசைஸு, என்னதான் என்னதான் பணம் ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. நேற்று வந்து அழகரோட வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு தொண்ணூற்றி நாலு வியூ தான். அது பக்கத்துலேயே இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன், என்னோட வீடியோ பூமர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தத்துவ வீடியோ. அதுக்கு நூற்றி நாலு வியூ தான். ஒரு நாலு வீடியோ தள்ளி ஒரு பொண்ணு ஆடுற வீடியோ, அதை இலைமறைக்காய ஸ்மைலி வச்சு மறைச்சி போட்டிருந்தான். இதுக்கு எதுக்குடா மூணு லட்சம் லைக்கு முப்பது கோடி வியூ அப்படின்னு. அந்த வீடியோ கிட்டத்தட்ட அறநூறு பேர் பார்த்தேன். ஸோ இதை நான் தப்பு சொல்லவே மாட்டேன். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ஃபேஸ்புக் மாதிரியான இல்லை யூடியூப் மாதிரி எல்லா இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே இன்னைக்கு வந்து ஒரு பையன் வந்து இப்படி தம்பிள்ஸை தூக்கி காட்டுறான் அப்படின்னா அவனுக்கு எந்த அளவுக்கு வருதோ அதை விட பல நூறு மடங்கு வர்றது ஒரு பொண்ணு தன்னோட புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் எல்லாமே டைம் பாஸ் தான், தப்புன்னு சொல்லவே மாட்டேன். எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ் தான், தப்புன்னு சொல்லவே மாட்டேன். பட் ஆனால் அதுதான், நீங்கள் என்னதான் ஃபோக்கஸ்டாக இருந்தாலும் எவ்வளவுதான் ஃபோக்கஸ்டாக இருந்தாலும் நீங்கள் வழி த என்ன சொல்கிறது வழி மாறி தடம் மாறி போகாமல் இருங்கன்றதான் என்னோட வேண்டுகோள். அதுக்காக நீங்கள் வந்து அழகர் வீடியோ பார்க்கல நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவங்கள பாதி பேர் அழகர் வீடியோ பார்த்துருக்கீங்க. சீரியஸ்லி அதுக்கு மிகப்பெரிய ஆட்சர் சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் ஏன்னா அழகரை நீங்கள் இப்போ வையாட்டில் பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. பட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க கரெக்டாக. அதனால கூட இதுக்கு அதிகமாக நிறைய பேர் வியூஸ் வந்துருக்கும். ஸோ எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு ரெண்டு சைடு இருக்குது.
எப்பயுமே அந்த ரெண்டு சைடையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இங்கே சர்வை பண்ண முடியும். ஸோ நான் பூமர், இதுதான் அழகர் வீடியோ ரீச் ஆகலை, இந்த வீடியோ ரீச் ஆயிடுச்சே அப்படின்னு நான் நினைக்க சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக அழகர் வீடியோ பயங்கரமாக ரீச் ஆகும். ஏன்னா நான் சித்திரை திருவிழா மாரியம்மன் கோயில் வீடியோ போட்டிருந்தேன். அதுதான் என்னோட மோஸ்ட் ஹையஸ்ட் வியூ இந்த யூடியூப்லேயே. கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வீடியோ அது. அவ்வளோ கிட்டத்தட்ட இம்ப்ரெஷன் கிளிக் மட்டுமே ஒரு thirty five to forty percent போயிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆவரேஜ் டியூரேஷன் வந்து இருபது நிமிஷத்தில் எட்டு நிமிஷம் பார்த்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான மக்களும் இருக்க தான் செய்றாங்க. ஸோ இவங்களே தான் அதையும் பார்த்துருப்பாங்க. ஸோ நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம கமெண்ட்ல வந்து இந்த மாதிரி மாட்டுறாங்க தெரியுமா, மாட்டினீங்களா பாப்ளே அப்படின்ற மாதிரி அவங்கள மட்டும் நான் முதலே சொன்ன மாதிரி கண்ட்ரோல் ஆல் டெலிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கேன். நேர்லேயே பார்த்தா கூட அதே சேம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. என்ன உங்களை திமிர் பிடிச்சவன், தலைக்கணம் பிடிச்சவன், மண்டக்கணம் பிடிச்சவன் சொன்னாங்கன்னா சொல்லிட்டு போட்டுமே நம்ம லைஃப் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்போம். தெரில இன்னைக்கு கை வலிக்காமல் இருக்கணும். எடுத்திருக்கேன் தம்பிள்ஸை. ஸோ DAY one என்னோட கடைசி வீடியோ நான் சொன்ன மாதிரி தான். என்னை சுற்றி எந்த நெகட்டிவ் பீப்புள் வந்தாலும் இனிமேல் கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட், அவ்வளோதான். ரிப்ளை பண்ணி கூட டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. So day one successfully completed. இதை அப்படியே ஃபாலோ பண்ணும். டே ஹண்ட்ரட் எப்படியே தொடரணும். கிட்டத்தட்ட இது ஒரு மூணாவது பார்ட் செஷனு. போன வருஷம், இந்த வருஷம், இப்போ மூணாவது வருஷம், இந்த வருஷத்துலேயே ரெண்டாவது அட்டம்ப்ட். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், try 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 keep on try. முயற்சி செய்கிறத மட்டும் விடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் முயற்சி விடாமுயற்சியாக மாறும். அந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை ஒரு நாள் அடையும். நன்றி, வணக்கம், பாய்.